बाहुभ्यां पूर्णोस्ताभ्यां वस्त्रं समर्पयामि। सोमस्य तनूरसि तनुवं मे पाहि सोमा तनूरादिश।
तनुवं मे पाहि सोमा तनूरादिश उत्तरीयं समर्पयामि।
शौमवस्त्र प्रतिनिधि वस्त्रं समर्पयामि। ओम भूः अद्य पूर्वोक्ते एवं गुणविशेषण विशिष्टायामस्यां वर्तमानायां शुभतिथौ अस्य देवेशस्य भगवतो नारायणस्य श्रियपदेः पुरुषोत्तमस्य श्रीदेवी भूमिदेवी समेतस्य श्री श्रीनिवासस्य देवदेव्योस्त वैवाहिकर्माङ्गं माङ्गल्यधारणार्थं माङ्गल्यपूजां करिष्ये। अपोपस्पृश्या शुचीवो हव्येति प्रोक्ष्या शुचीवो
इति वो हव्यामृतश्रुतीनागुं श्रुतगुं हिनोम्यध्वरगुं श्रुतिभ्यः ऋतेन सत्यमृतसापायन् शुचिजन्मानश्रुतयः पावकाः।
लक्ष्मीं क्षीरसमुद्रराजधनजां श्रीरङ्गधामेश्वरीं दासीभूतसमस्तदेववनितां लोकैकदीपाङ्कुरां श्रीमन्मन्दकटाक्षलब्धविभव ब्रह्मेन्द्रगङ्गा पवित्री मावागले
श्रीरङ्गधामेश्वरी दासीभूतसमस्तदेव पवित्रीमावाहयामि प्रमोदायिनीमावाहयामि।
महालक्ष्मी नमः। इदमासनम् इदं पादयोः पाद्यम् इदं स्नानमिदमर्घ्यम् इदमाचमनीयम् एते प्लोतवस्त्र उत्तरीयाभरणोपवीत पुष्पगन्धार्थे इमे पुष्पाक्षताः हरेते अलङ्काराः सकलाराधने स्वच्छितं महालक्ष्मी नमः। दिव्यश्रीपरिमलगन्धां धारयामि। कुङ्कुमं समर्पयामि। पूजयामि। ओम श्री नमः। ओम धृत्यै नमः। ओम पवित्रे नमः। ओम प्रमोदालिन्यै नमः। ओम हरिण्यै नमः। ओम पौष्णे नमः। ओम क्षोण्यै नमः। ओम मक्यै नमः। ओम कमलायै नमः। ओम श्री भुवनेश्वर्यै नमो नमः। सर्वोपचारान् समर्पयामि। धूपम् आग्रापयामि। ओम परो मात्रजा तनुवावृदान नदे महित्वमन्वष्टुवन्ति उभेते विद्मरतसे पृथिव्या विष्णोदेवत्वं परमस्य वित्से। धूपमाग्रापयामि। दीपं दर्शयामि। श्रिये जातश्री आनिर्याल श्रियं वजोदरिभ्यो ददाति श्रियं वसा नाम प्रदत्तवान् भवन्ति सत्यसमिता विदुद्रौन् यदा पाकं दादिमी फलं करजारां समर्पयामि। ओम हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजां चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामश्वं अश्वपूर्वां.
तां मावह जातवेदो लक्ष्मीमनपगामिनी यस्यां हिरण्यं विन्देयं कामश्वं पुरुषानहम् अश्वपूर्वामृतमध्यां हस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीमुपह्व।
அஞ்சு நிமிஷத்துல கல்யாண உற்சவமானது பூர்த்தி ஆயிடும். ஒரு சின்ன விஷயம், இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லா சனிக்கிழமையும் வந்துட்டு இருக்கா, புரட்டாசி சனிக்கிழமை ஜாஸ்தியா வரா. அந்த வந்த சமயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் வந்துட்டு போகிறதுக்கு இதெல்லாம் சொல்ல சமயம் இருக்காது. ஒரு நல்ல நாளில் சொல்லுவோம்னு தோணிடுச்சு. இந்த வருஷத்தோட மூன்றாவது வருஷமா நம்ம கோவில்ல திருமலையில இருக்க அந்த ஸ்ரீனிவாச பிரபுவுக்கு எது மாதிரி பூஜை நடக்குமோ அது மாதிரி நித்தியம் நடந்துட்டு இருக்கு, தினமும் நடந்துட்டு இருக்கு. திருமலையில யாரெல்லாம் தரிசனம் பண்ண முடியாதோ இந்த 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 கோவிலுடைய ஹிஸ்டரி வரலாறு பார்த்தோம்னா இந்த சுவாமி எதற்காக இங்க வந்தார் அப்படின்னு எதுக்கோ ஒரு காரண பெயர் இருக்கும். இப்போ பூந்தமல்லி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, இந்த மெட்ராஸ்ல இந்த என்ட்ரன்ஸ்ல பூந்தமல்லின்னு பேர் இருக்கு. அந்த தாயாருக்கு புஷ்பகவல்லின்னு பேர். அந்த தாயாருக்கு என்ன பேர் பாது? புஷ்பக புஷ்பகவல்லின்னு பேரு. புஷ்பகவல்லி தாயார் இருக்கிறதுனாலதான் அது பூந்தமல்லியா ஆச்சு. இது மாதிரி காரண பேரா இருக்கு. இது பேரு ஷடாரண்ய கஷேத்திரம் அப்படின்னு பேர் இந்த இடத்துக்கு. இதெல்லாம் வனமா இருந்தது. வனம்னா திருமலை மாதிரி காடா இருந்த இடம் இதெல்லாம். உதாரணமா ஷோலிங்கருடைய ஹிஸ்டரியில பிரம்மவைவர்த்த புராணம்னு ஒரு புராணம். அந்த புராணத்துல ஸ்ரீ இந்த காளாஸ்திரி மலை இருக்கு பாருங்க, அது ம அந்த திருமலையிலேருந்து ஆரம்பிச்சு இப்ப இந்த ஸ்ரீபுரம் தாண்டி திருவண்ணாமலை இருக்குல்ல, இந்த திருவண்ணாமலை வரையும் வெறும் மலைகள் இருந்த பிரதேசம்னு இருக்கு. அதுல மலைகள் ஜாஸ்தியா இருந்தது. ஏன் அப்படின்னா இது முழுக்கவே வழிபாட்டு தலங்களாக இருந்திருக்கு. இப்போ இந்த வழிபாட்டு தலத்துல அவங்க சுவாமி மனசு வச்சு நாமெல்லாம் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காரு இங்க. இது இது ஆரண்யம்னா அர அரண்யம் அப்படின்னா காடுன்னு பேர். இது காடா இருந்த ஊர். இது காடா இருந்ததுனாலதான் இந்த பக்கம் இருக்கிற பக்தர்கள்லாம் திருமலைக்கு போய் அடிக்கடிக்கு தரிசனம் பண்ண முடியாதுங்கிற காரணத்தினால சுவாமி இங்க வந்தார். ஏன்னா முதல்ல இங்க சுவாமி இருந்ததாகவும் அதுக்கப்புறம் இந்த கோவில் கட்டினதாகவும் தான் இந்த கோவிலுடைய ஹிஸ்டரி இருக்கு, வரலாறு இருக்கு. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில் கட்டினதா அப்படி இருக்கு. சுவாமி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்ததா தகவல்லாம் அப்படி செவி வழியா வந்து அப்படி சொல்ற மாதிரி இருக்கு. இது என்ன விசேஷம் அப்படின்னா, சுவாமி இந்த ராஜகோபுரம் இருக்கு பாருங்க, இந்த திருமலைக்கு சுவாமி வைகுண்டத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு எப்படி வந்தார் அப்படின்னு நூத்தி இருபத்தி ஓரு சிலை இருக்கு அதுல. அந்த நூத்தி இருபத்தி ஓரு சிலையும் எப்படி வந்தாருன்னு அந்த சரித்திரம் இருக்கு. ஏன் அப்படின்னா நீங்க அத்தனை பேர் இது உள்ள வரும்போது ஒரு கல்லா வடிச்சாச்சு, விக்கிரகமா வடிச்சாச்சுன்னா அதுக்கு தெய்வத்தன்மை வந்துடும். அதே மாதிரி ராஜகோபுரத்திலேருந்து விமானம் வரையும் சுவாமி கால்லேருந்து பா முகம் வரையும் கணக்கு, அதுதான் கோவில்னு பேர். அப்படி இருக்கும் பொழுது இதுல இது இருக்கும் பொழுது நீங்க இப்படி வந்தா இந்த பக்தர்களுக்கெல்லாம் அதிவெங்கட சைல உதாரமதே ஜனதாபி மதாதி கதானரதாத்து பரதேவதையா கதிதான் நிகமை கமலாதயிதான் ந பரம் கலை. சுவாமி இந்த பூலோகத்துக்கு வந்த காரணமே பக்தர்கள் எதை விரும்புகிறார்களோ அதுக்கு ஜாஸ்தியா கொடுக்கணுங்கிறார். ஜனதாபி மதாதி கதானரதாத்து. ஜனதான்னு ஒரு எக்ஸ்பிரஸ் போறது பாருங்க. ஏன்னா நிறைய ஜனங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெயின் தான் கூட ஜன சமூகம் சேர்ந்தா ஜனதான்னு சம்ஸ்கிருதத்துல பேரு. அதனாலதான் ஜனத ஜனதாபி ஜனத அபிமத ஜனங்கள் எதை விரும்புகிறார்களோ அதற்கு ஜாஸ்தியா கொடுக்கணும்னு சுவாமி சங்கல்பம் பண்ணி வந்தாராம். அதுதான் உள்ள இருக்க ஸ்ரீனிவாச பிரபுவாக பகவான் பிரகாசிக்கிறார். அந்த திருமலையில் இருக்க பெருமாள் தான் இந்த வாலாஜாபேட்டைக்கு தானாக வந்தார். விக்கிரக ரூபமாக வந்து தனக்கு கோவில் வேணும்னு பக்தர்களை அருள் பாலிக்கிறதுக்காக வந்தார்னு சொல்லி இதனுடைய ஹிஸ்டரி மூலமா தெரிஞ்சுதான் இது அப்படியே போட்டிருக்கு. இது என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இந்த ராஜகோபுரம் கட்டுறதுக்காக சுமார் ஒரு ஐம்பது அறுபது வருஷமா மெனக்கட்டுன்னு இருந்தது. இவங்க இந்த கோவில் தர்மகர்த்தா இவங்க மெனக்கட்டுன்னு இருந்து நாமெல்லாம் பண்ண ஒரு பாக்கியம், நாம நன்னா கண் காதெல்லாம் இருக்கிற இந்த சமயம் சுவாமி ராஜகோபுரம் கட்டிட்டு திருமலையப்பன் மாதிரி பிரகாசிக்கக்கூடிய ஒரு சமயம் நம்ம வாழ்நாளில் பார்க்கக்கூடியது. சுவாமி அவ்வளோ பெரிய கும்பாபிஷேகத்தை பண்ணியிருந்தார். இந்த கும்பாபிஷேகத்துக்கு ரகசியம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயம் இது சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். ஒன்று, இந்த கோவில்ல பசுமாடு வந்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே இந்த கோவில்ல வரவங்களுக்கெல்லாம் நிறைய பிரார்த்தனை இதெல்லாம் நிறைவேறிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல பசுமாடு வந்ததுக்கு அப்புறம். அதே மாதிரி இங்க நித்திய ஹோமம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதை தரிசனம் பண்ணிட்டு போன சமயம் அது என்ன ஹோமம்னு தெரியல, அந்த அதை தரிசனம் பண்ணோம், அது ஏதோ யாகம் நடக்கிறதுன்னு நான் ஒன்று வேண்டிட்டு நடந்துருச்சு, அது அதுக்கு என்னன்னு சொல்லி நெய் வாங்கி கொடுக்குறவங்க எல்லாம் இருக்காங்க. இது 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 இவ்வளவு இது இது என்ன அப்படின்னா முப்பத்தி ரெண்டு விதமான செய்முறை. நாம் எப்படி எழுந்து பல் தேய்ச்சி வாய் கொப்பளிச்சு குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு சாப்பிட்டு இப்படிலாம் இருக்கோமோ, சுவாமிக்கு இதே மாதிரி பண்ணணும். ஒரு நாளைக்கு பல் தேய்ச்சி விடுறது, அவரை குளிப்பாட்டி விடுறது, இப்படி பண்றது. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறது, இப்படிலாம் இருக்கு. அந்த இத்தனை பேருக்கும் சாப்பாடு போட யாகம், பலி, பூஜை, நிவேதனம், மனசு, இது சேர்ந்தாதான் இது பேர் பூஜைன்னு பேரு. திருவாராதனம்னு இந்த திவ்ய பிரபந்த மொழியில சொல்றது. ஆராதனம் அப்படின்னு பேர். ஆராதனம்னா நம்ம மனசை அர்ப்பணம் பண்றதுன்னு சொல்ற. அந்த பூஜை மூணு புரட்டாசி, மூணாவது வருஷ புரட்டாசியா அது நடந்துட்டு இருக்கு. பெரிய விசேஷம். இது வரையும் தொய்வில்லாம பகவானுடைய கிருபையால நடந்துட்டு இருக்கு. அந்த பகவானை தான் நீங்க சேவிக்கிறேன் அப்படிங்கிறத என்ன ஆச்சரியம்னா, திருமலையில சேவிச்சா என்ன புண்ணியமோ நம்ம வாலாஜா ஸ்ரீனிவாசருக்கும் அதே சாநித்தியத்தோட இருக்கார். அப்படி இருந்ததால தான் பண்ண முடியும். நாம நினைச்சா பண்ணிட முடியுமா என்ன? ஒரு விஷயம் ஒண்ணு நினைக்கிறோம், அதை நினைக்கிறதுனால பண்ணணும்னா அது நமக்கு கையே கிடையாது. நாளைக்கு பெரியவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க, பொழைச்சு கிடந்தா நாளைக்கு பார்த்துக்கலாம்பாங்க. நாளைக்கு இது பண்றேன்னு அவங்க கன்ஃபர்மேஷனே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு நாம எப்படி இருப்போம்னே தெரியாது. சர்வேஸ்வரனான பகவானை குண்டி தான் தெரியும். அப்படி இது மூணாவது வருஷம் இந்த ராஜகோபுரம் கட்டிட்டு இது ஒரு வருஷம் பூர்த்தியாகி ரெண்டாவது வருஷம்.
நடந்துட்டு இருக்கு. பேர்பட்ட விசேஷம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நடக்கிறதுக்கு என்னன்னா, இங்க போன வருஷம் பக்தர்கள்லாம் உட்கார முடியலையேன்னு நாங்க நாங்க வருத்தப்பட்டோம். இப்படி வருத்தப்பட்டதுக்கு காரணமா இன்னைக்கு சுவாமி வந்து எல்லாரும் சௌக்கியமா உட்கார்ற மாதிரி இடத்த ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டார். இது ஒரு மாதம் கழிச்சு பண்ணிருக்கலாமே, இவ்வளவு முன்னாடி நடந்தது அப்படின்னா நீங்க அத்தனை பேரும் உங்களுக்கு இடம் கொடுக்கணும்னு உள்ள இருக்கவன் நினைச்சான். அதனாலதான் நடக்கிறது. அதனால எல்லாரும் பகவானுடைய கிருபைய நிறைய அடைஞ்சு சௌக்கியமா இருக்க வேண்டியது. இந்த திருமங்கல்யதானம் பதினஞ்சு நிமிஷத்துல இந்த ஈவெண்ட் முடிஞ்சு ஆர்த்தி ஆயிடும். ஆர்த்தி முடிஞ்சோடனே யாருக்கும் பிரசாதம் இல்லை. ஏன் அப்படின்னா சுவாமி புறப்பாடுல டெய்லி ஒரு சப்பரத்துல வந்து இழுத்துட்டு இருக்கோம். நம்ம பாரத்தெல்லாம் சுமக்கிற பகவானை தூக்கிறதுக்கு ஆள் இல்லாம நாங்க வச்சு இழுத்துட்டு ரெண்டு பேரும் ஒரு கொடையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒரு நாங்களே தூக்கி பிடிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கோம். கோவிந்த நாம சொல்லிட்டு பதினஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிடும். இப்ப நான் சொல்ற ஈவெண்ட் எல்லாமே ஒரு ஒரு முப்பது நிமிஷத்துல முடிஞ்சிடும். எது எதுக்கோ வெயிட் பண்றோம், பஸ் வரலன்னு வெயிட் பண்றோம், கார் வரலன்னு வெயிட் பண்றோம், சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்றோம். இந்த சுவாமிக்காக வெயிட் பண்ணி இந்த உற்சவத்தை இன்னைக்கு தூக்கிண்டு போய் சுவாமியை அப்படி புறப்பாடு பண்ணி இங்க வச்சதுக்கு அப்புறமா அக்ஷத பிரசாதமும் நிவேதன பிரசாதத்தோட எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாம். எட்டரை எட்டே முக்காலுக்கு இந்த ஈவெண்ட் எல்லாம் முடியும்னு தெரிவிச்சுக்கிறோம். இது திருமங்கலிதாரன் ஆனோடனே இந்த மொய் பணத்துக்கு வருவாங்க. அந்த சமயம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். மங்கள ஹார்த்தி ஆனோன்னு ஸ்கிரீன் போட்டு ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷத்துல சுவாமி ரெடி ஆயிடுவார். ஒரு ஒரு நாலஞ்சு பேர் வந்து தூக்கிட்டு மிச்சம் எல்லாரும் சுவாமியோட கூட வந்து அப்படி கொண்டு வந்து இதே இடத்துல புறப்பாடு பண்ணி மீண்டும் வச்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கும் பிரசாத விநியோகமானது இருக்கும். ரமாரமண கோவிந்தா. சகல வாத்திய வாசிங்க. ஓம் ஸ்ரீஜாத ஸ்ரீதானவியாய ஸ்ரீயம் பிரயோஜனத்யோ ததாதி ஸ்ரீயம் பிரதானாம் பிரவர்த்தமாய பவந்தி சத்யஸ்ய விதாம் ஜகத்ரோ.
श्रियं वयोजनिभ्यो दधाति श्रियं वसानां प्रस्तमाय भवन्ति सत्यस्य निधां जगत्रो. राजा नमसृता तन्त्रयो वेदान्वसृज्यन्त तान् हस्ते कुरुत अतः सीता सावित्री माङ्गल्यं दण्डमाना लोकरक्षणहेतुना जीव शरदशतम्.
ध्रुवापदक्षरादिकं तद्विप्रासोमितं ध्रुवागुं सत्समिन्धते विष्णोर्यत्परमं पदम्.